அடடே வாமா, நல்லா இருக்கே ஜீவா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ எனக்கு என்னம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கேள்விப்பட்டியா, என் பொண்ணு மாசமா இருக்கா.
ஆ தெரியும் ஆண்டி.
எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம் ஆண்டி.
அப்புறம் ராஜா,
ஆ சொல்லுங்க அத்தை.
உங்க கல்யாணம் எப்ப?
உங்களுக்கு சொல்லாமையா நாங்கள் பண்ணிடுவோம். கண்டிப்பாக கல்யாணம் பண்ணும்போது உங்களை கூப்பிட்டுருவோம். குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ கண்டிப்பா வந்துடுறோம் ராஜா. சரிங்க மைனி, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஆ சரி தேவி. தேனு கிளம்பலாமா? ஆ தேவி. ஆ சொல்லுங்க மைனி. தேனு ஒரு நாலு நாள் எங்கள் வீட்டில் இருந்துட்டு போட்டுமே. என்னாச்சு மைனி, இப்போதானே வந்து இருந்துட்டு போனா? இல்லை கையில் கூட்டிகிட்டு போறியா, வீடே வெறிச்சோடி இருக்கும். ஜீவாவுக்கும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக தான் ஒரு நாலு நாள் வச்சிருந்துட்டு தேனை நான் அனுப்பி விட்டுறேன். அப்படியா? ஆ சரிங்க மைனி. சரி நாலு நாள் கழிச்சு நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தேவி, நாலு நாள் கழிச்சோடனே என் பொண்ணை கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு கையிலையும் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க மைனி.
அத்தை நான் இருந்துட்டு வந்துடுறேன் நாலு நாள்.
ஆ சரி தேனு, தீபா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
ஆ சரிங்க அத்தை.
ஆ சரிங்க மைனி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆ சரி தேவி. அண்ணன் எங்கே மைனி? அவர் தூங்குறாரு தேவி. அப்படியா? இல்லை சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன். இல்லை பரவாயில்ல தேவி, நீ கிளம்பு, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். ஆ சரிங்க மைனி. அப்போ நான் மாப்பிள்ளை கையல் எல்லாரும் கிளம்புறோம். ஆ சரி தேவி, பார்த்து போயிட்டு வா. தேனு பார்த்து பத்திரமா இருமா.
ஆ சரிங்க அத்தை.
அப்போ நான் வரேன்.
ஆ போயிட்டு வாங்க அத்தை.
சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
டேய் லக்கேஜ்லாம் எங்கடா?
அதெல்லாம் முன்னாடியே நான் கார் டிக்கிலெல்லாம் அடுக்கிட்டேம்மா.
தீபக் மாப்பிள்ள வந்திருக்காரா?
அவர் முன்னாடியே வந்துட்டு போயிட்டாருமா. வெளியில ஏதோ வேலையா இருக்கான், என் பைக்கை தான் எடுத்துட்டு போயிருக்காரு.
அப்படியாடா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. எப்படா வந்தாரு?
ம் நீனு கிச்சனில் உட்காந்துட்டு நல்லா கொட்டிக்கிட்டில வயிறார, அப்பதான் வந்தாரு.
அம்மா பாத்தியாம்மா எப்படியெல்லாம் பேசுகிறான் பாரு இவன்.
சரி விடுடி, உங்க அண்ணன் தானே, போயிட்டு போறான் விடு.
அதானே, நீ உன் மகனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ.
அச்சோ ஆரம்பிச்சிட்டியா? அவங்க நல்லபடியா கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம கச்சேரி வச்சுக்குவோம்.
அத்தை அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வா கையில. நீயும் நல்லபடியா இரு, குழந்தையும் நல்லபடியா பார்த்துக்கோ.
ஆ சரிங்க அத்தை.
அடிக்கடி நீ ஃபோன் பண்ணேன்னா நீ எப்போ தூங்குற எப்போ எந்திரிக்கிறேன்னு தெரியாது, அதனால நீயே எனக்கு ஃபோன் அடி.
ஆ சரிங்க அத்தை.
கூட இந்த பையனும் வரானா, இவன் ஒழுங்கா இருக்கானா நீ தான் பாத்துக்கணும்.
சரிங்க அத்தை, பார்த்துக்கிறேன்.
என்னம்மா?
டேய், நான் என் மருமகள்கிட்ட சொல்றேன்டா, உனக்கு என்னடா?
என்னம்மா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கும் கையிலுக்கும் தான் தெரியும் நீ எப்படின்னு. அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் புரியாதுல்ல, அதனால தான் அவள்கிட்ட சொல்லி வைக்கிறேன்.
எல்லாரும் முன்னாடி என் மானத்தை வாங்குமா நீ.
சரி, பத்திரமா போயிட்டு அவங்களுக்கு தொல்லை கொடுக்காம அமைதியா வா.
சரிம்மா.
ராஜா, ஜீவா, நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் அத்தையை நல்லபடியாக பார்த்துக்கங்க.
அதெல்லாம் நாங்கள் எங்கள் பெரியம்மாவை பார்த்துக்குறோம் கயல், நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் ஜீவா. ஆ okay sister.
டே ராஜா, என்ன ஏதுன்னு பார்த்து மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்றா. ஆ சரி அர்ஜுன். சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். தேனு வா கிளம்புவோம்.
அவளை எங்க கூப்பிடுற?
அவ வீட்டுக்கு தானே நாங்கள் போகிறோம், அப்புறம் அவ இல்லாமையா?
அவ வரல.
என்னம்மா சொல்ற?
அப்புறம் எல்லாரும் போயிட்டீங்கன்னா வீடு வெறிச்சோடி இருக்காதா? அதனால தான் என் பொண்ணை நான் என் கூட வச்சிருக்கேன்.
என்னம்மா திடீர் திடீர்னு முடிவை மாத்திக்கிட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒரு முடிவையும் மாத்தலையே. தேனு என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது தப்பா?
ஆமா, இருக்கும் போதெல்லாம் நாய் மணியுமா அடிச்சுக்கங்க, இல்லாத போது இருக்கணும் இருக்கணும்னு நினைங்க.
டேய், இப்போ என்னடா உனக்கு? உனக்கு உன் பொண்டாட்டி கூட அனுப்பியாச்சுல்ல, நீ பேசாம கிளம்பு.
சரி சரி, என் கையில் இருக்கும்போது எனக்கு என்ன பயம், நான் கிளம்புறேன்.
போயிட்டு வரேன் அத்தை. மாமாட்டையும் சொல்லிடுங்க.
ஆ சரிம்மா, மாமா தூங்குறாரு.
ஆ தெரியும் அத்தை. தேனு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி கையில், நீ அப்படியே எங்கள் வீட்டுக்காரையும் நல்லா பார்த்துக்கோ என்ன. சரி பார்த்துக்கிறேன். சரிம்மா, நான் போய் ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி தேனு, போய் ரெஸ்ட் எடு. ஜீவா, வைத்தியர் எந்த டைம்ல இருப்பாருன்னு சொன்னீங்கன்னா அந்த டைம்க்கு நம்ம தேனை அழைச்சிட்டு போலாம். எங்கக்கா தேனை அழைச்சிட்டு போக போறீங்க?
ஏமா இனிமே இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? நம்ம வீட்டுக்கு நடை கட்டலாமா?
டேய் ஏன்டா அதுங்காட்டி கிளம்பணுங்கிற?
இல்லம்மா, நான் பார்க்க வந்தது கீதாவுக்காக தான். கீதாவை பார்த்தாச்சு, அவளே போயிட்டா. இனிமேட்டு இங்க எதுக்கு இருக்கணும்?
யாருடா அவன்? இருடா, சாப்பாடு கீப்பாடு ஏதாவது போடுவாங்க. மத்தியான வேலையும் இங்கேயே முடிச்சுட்டு போயிடுவான்.
அட ஏமா நீ வேற, ஏதாவது வாங்கிட்டு வந்து நம்ம ஹாயா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், இங்கவே சாப்பிடணுங்கிற.
எதுக்குடா காசு செலவு பண்ணிக்கிட்டு? அண்ணன் எனக்கு போன் அடிச்சது, நான் மீன் வாங்கி கொடுத்துருக்கேன், மைனியை கழுவி வைக்க சொல்லியிருக்கேன், சாப்பிட்டு போமா அப்படின்னு சொன்னுச்சு.
என்ன மீனா?
அட ஆமாண்டா, அதுவும் வஞ்சர மீன் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொன்னுச்சு.
சரிம்மா சரிம்மா, அதுவும் அத்தை வைக்கிற குழம்பு அம்புட்டு ருசியா இருக்கும், நம்ம ஒரு பொடி புடிச்சிட்டு தான் போகணும்.
என்ன கிளம்புறேங்கிற?
சரி சரி, அத்தை மீன் குழம்பு எப்போ வைக்குதுன்னு பார்த்துருந்துட்டு வாங்கிட்டாவது வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
சரி சரி, நைட்டு டின்னருக்கு மீன் குழம்ப கொஞ்சோண்டு வாங்கிட்டு வரேன் மைனிட்ட இருந்து. நைட்டு மாவு இருக்கு, நீயும் உங்கள் அப்பனும் சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
என் பொண்ணை பார்க்க தானே வந்தாங்க, அவ கூட போயிட்டா. இன்னும் ஏன் இந்த ரெண்டும் உட்காந்துருக்குன்னு தெரியலையே. எப்படியாவது பேசி அனுப்பி விட்டுறணும். இருந்துகிட்டு நம்ம உயிரை வாங்குங்க.
ஆ மைனி,
உங்க அண்ணன் வரத்துக்கு லேட் ஆகுமா? நீங்க எப்படி இப்ப கிளம்புறீங்களா இல்ல அப்புறமா கிளம்புறீங்களா?
பாவி மக்கா, வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு வாய் சோறு தண்ணி போடுதா பாரு, அப்படியே கிளப்புறதுலே குறியா இருப்பா போல.
இல்லை மைனி, அண்ணன் சொன்னுச்சு மீன் எடுத்திருக்கேம்மா சாப்பிட்டு போமான்னு.
ஆமா, இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை. கட்டின பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் செய்யறதுக்கு வலிக்குது. கூட பிறந்தவர்களுக்கு மட்டும் மீன் குழம்பு அது இதுன்னு எடுத்து ஒரு கிலோ தள்ளுறான். இவ ஒரு கிலோ திம்பாலா, இவள் ஒரு கிலோக்கு ரெண்டு கிலோ திம்பா. நம்மளுக்கு எங்க மீன் துண்டு கிடைக்க போகுது? எப்படியாவது இவளை பேசி நவுத்தி விட்டுறணும். ஆ, நீ சொன்னது சரிதான் கஸ்தூரி. நான் பாரு, இன்னைக்கு வியாழக்கிழமையா போச்சு.
வியாழக்கிழமையா இருந்தா என்ன மைனி, மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுச்சா என்ன?
அது இல்ல, உங்க அண்ணன் வீட்டுல மீன்லாம் சமைக்க கூடாது சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு சுதந்திர தினம்ல, அவரு ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடுவாரு. அவர் தங்கச்சி நீ நீ மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவர் மனசு கஷ்டப்படாது.
அடி பாவி மகளே, மீன் குழம்ப வாங்கிட்டு எங்களுக்கு கொடுக்காம நீயே அமைக்கிக்கலான்னு பாக்குறியா? இதுக்கு அண்ணனை உதாரணம் காட்டி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப பரவாயில்ல நான் சாப்பிட்றேன்னு சொன்னா உடனே எங்க அண்ணன்ட்ட வத்தி வைப்ப. ஆனா எப்படி அந்த மீனை ஆட்டையை போட்டு வீட்டுக்கு கொண்டு போறது? ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதே. சரி சமாளிப்போம்.
இல்லை வேணாம் அத்தை. மாமாவுக்கு பிடிக்கலன்னா எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இவன் ஒருத்தன் ரொம்ப நல்லவனாட்டம் பேசுவான். இவன் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறான். அந்த கிழவி எதுக்கு தரமாட்டேங்குதுன்னு எனக்கு தானே தெரியும்.
சரிப்பா.
வேணான்னு சொன்னோன்னே எப்படி சிரிப்பை பாரு இந்த கிழவிக்கு. வீடு வேணா எங்க அண்ணன் மீனை இந்தா வைக்கிறேன் பாரு. மைனி, நீங்க சொல்றது சரிதான். இன்னைக்கு சுதந்திரம் கிடைச்ச நாள், அதுவும் இல்லாமல் வியாழக்கிழமை வேற. எங்க அண்ணனும் சாப்பிடாது. அப்புறம் நான் சாப்பிட்டேன்னா அண்ணனுக்கு பிடிக்காதுல்ல.
ஆ ஆமா கஸ்தூரி, அதனால தான் சொல்றேன். வழி அங்கிட்டு இருக்கு. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போறதெல்லாம் போயிட்டு வாங்க. அடுத்த வாரம் நல்ல கிழமையா வாங்க, நான் மீன் சமைச்சு கொண்டாரேன்.
வெளியில அனுப்புறதுல குறியா இருக்கடா. மைனி, ஒன்று பண்றீங்களா?
என்னாச்சுதா?
இல்லை, வியாழக்கிழமையா இருக்கு, நீங்களும் சாப்பிட மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் புருஷன் சாப்பிடலன்னா நீங்களும் சாப்பிட மாட்டீங்க, பிள்ளையும் சாப்பிடாது. நாளைக்கு நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். நீங்கள் வெள்ளிக்கிழமைன்னு விரதம் இருப்பீங்க. பேசாமல் அந்த மீனை எங்ககிட்ட கொடுத்துருங்களே, நாங்கள் போய் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆத்தி, இவன் நம்மளை விட பெரிய கில்லாடியா இருப்பா போலயே. மீனை சமைச்சு சாப்பிட்றதுல உறுதியா இருக்காப்பா. சோத்து முட்டை சோத்து முட்டை இலவசமா வருதுன்னு எல்லாத்தையும் அமுக்க பாக்குறாவ. விடுவேனா நானு?
மா பரவாயில்ல விடுமா, நம்ம ஊர்ல கிடைக்காத மீனா நல்லா ஃப்ரெஷ் மீன் நானே உனக்கு வாங்கி தரேம்மா.
டேய், என்னதான் இருந்தாலும் அண்ணன் வாங்கி கொடுக்குறதுடா. உனக்கு எங்கே தெரிய போகுது, நீ ஒத்த பிள்ளையா பிறந்துட்ட.
ஆமா ஆமா, உனக்கு மட்டும் ஒரு தங்கச்சி இருந்திருந்தா இவள மாதிரியே தான் இருந்திருப்பா. எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்து புடுங்கிடுவா.
அதெல்லாம் மைனி ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க, கொடுப்பாக, வாங்கிட்டு போய் மீன் குழம்பா வைப்போம். என்ன மைனி நான் சொல்றது?
ஆ, இப்ப என்ன உனக்கு மீன் தானே வேணும்?
ஆமாம் மைனி.
அந்தா எடுத்தாரேன். சண்டால சிரிக்கி மீனை கூட விட மாட்டேங்கிறா.
யாரு நாங்களாம் எங்ககிட்டேவா?
சரியான திமிரு பிடிச்சவ. என் புருஷன் எங்களுக்கே வாங்கி தர மாட்டாரு, தங்கச்சி நான் மட்டும் அப்படியே பத்து கிலோவில் கொண்டு வந்து இறக்குறாரு. சே, அதை விடுறாள் அவ. எனக்கு வேணும் வேணும்னு புடுங்கி தள்ளுறா. ஏன் அவ புருஷன் ஒண்ணு வாங்கி கொடுக்காமையா இருக்கான்? நம்ம பின்னாடியே அலைய வேண்டியது, நம்ம வாழ்க்கையை சேர்த்துக்கிட்டு வாழ வேண்டியது. இப்படியே என் வாழ்க்கை போயிடுச்சு. இப்ப என் மகளுக்கு ரூட்டு போடுறாளுங்க. இந்த மனுஷன் இருக்கானே, இந்த மனுஷனை அடக்கிறதுக்கு எனக்கு ஒரு தைரியம் வர மாட்டேங்குதுப்பா.
மீன் வேணுமாம்ல மீன் ரெண்டு சரம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எது நல்லா இல்லையோ அந்த மீனை தான் பிடிச்சி தள்ளி விடணும் அவளுக்கு. இதுதான் ஒரே பழைய மீனா இருக்கு, இந்த மீனை அவள்கிட்ட தள்ளி விட்டுறணும். யாரக்கா எங்க கூட்டிட்டு போக போற நீ இப்ப? அது வேற ஒன்றும் இல்லடி, தேனை வந்து செக்கப் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல. ஆமா, நம்ம ஜீவா சொன்னிச்சு அங்கே வைத்தியத்தை ஒரு வாட்டி கூட்டிட்டு போவோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமா தீர்த்துருவாங்க, அதுக்கப்புறம் வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலான்னு சொன்னிச்சு. சரி, அதனால தான் தேனை அங்கே கூட்டிட்டு போனால் அவளுக்கு என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட சொல்லலாம்ல, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆமாண்டி, அதுக்கு தேன் இருக்கணுமே. ஏன் தேன் இருக்காளே? என்ன தேன் இருக்காளா? அப்போ ஊருக்கு போகலையா? ஆஹா, அதெல்லாம் தேவி கிட்ட சொல்லிட்டேன், ஒரு நாலு நாள் நான் என் பொண்ணை வச்சிருந்தா அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி வைத்தியத்தை காமிக்கிறதெல்லாம் தேவி அக்காவுக்கு தெரியாது அப்படிதானே? ஆமாண்டி, சொல்லலான்னு பார்த்தேன். சரி அப்புறமா சொல்லிக்குவோம், எதுக்கு முந்திரி கட்டியாட்டம் முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்பாடா, நல்ல ஐடியா, இப்போதான் நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. இது எனக்கு சாதகமாக அமைய போகுது. ரொம்ப thanks Jeeva.
எதுக்கு ஆண்டி?
இல்லை ஜீவா, திடீர்னு நீ இந்த மாதிரி ஒரு பிளான்லாம் சொல்கிறீல்ல, அதுக்காக தான். ஆமாக்கா, எப்போ நீங்கள் வைத்தியத்தை காமிக்க போக போகிறீங்க? அதுதான் என்னன்னு தெரியல. இன்னைக்கு நாள் போயிடுச்சு, நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு தான் காமிக்கணும். ஜீவா அந்த வைத்தியத்தை ஃபோன் அடித்து கேட்டுட்டு அவர் இருந்தாருன்னா அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்க வேண்டியதான். ஓ சரிக்கா. ஆமாம், இந்த விஷயம் தேனுக்கு தெரியுமா? இன்னும் இல்லடி, இன்னமே தாண்டி சொல்லணும். அப்படியா, சரிக்கா. ஆ அப்புறம்க்கா, வைத்தியத்தை கூட்டிகிட்டு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போறியா? நீ எதுக்குடி, நீ வீட்டில் இருந்து மாமாவை பார்த்துக்கோ. நான் ராஜா தேனு ஜீவா நாலு பேரும் போயிட்டு வரோம். வீட்டில் மாமா மட்டும் இருக்காருல்ல, அவரை தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுல்ல. ஆமாம், ஆயா வேலைக்கு என்னைய விட்டுட்டு போறாவ. அங்கே எப்படியாவது போயே ஆகணுமே. போனாதான் தேனு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம அக்கா நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டா. அதுவும் நான் பெற்று வச்சிருக்கேன் பாரு, சொல்லாத அப்படின்னா எதையுமே சொல்லாது. ஜீவா சுத்தம், தேனு அவளும் சொல்ல மாட்டா. எப்படி அப்புறம் அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது? கண்டிப்பாக இவங்க கூட நம்ம போயே ஆகணும். இல்லை அதுக்கா, இல்லை எனக்கு ஆ எனக்கு மூட்டு வலியா இருக்குக்கா. என்னது மூட்டு வலியா? என்னடி உன்னை விட அஞ்சு வயசு பெரியவனா, எனக்கே மூட்டெல்லாம் வலிக்கல, உனக்கு வலிக்குதா? என்னக்கா அது, என் உடம்பு வேற உன் உடம்பு வேறக்கா. சின்ன வயசுல எனக்கு எதுக்கு எடுத்தாலும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு கூட்டிட்டு போவாங்க. அப்படியே கூட்டிட்டு போனாலும் மாத்திரை மருந்து நான் திங்கவே மாட்டேன். நீனா லபக்கு லபக்குன்னு மாத்திரையை போட்டுருவ, நீ நல்லா வேலை செய்வ, நான் உட்காந்தே இருந்து மெலும்பு தேஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ண சொல்ற என்னைய? சரி சரி, நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சிருந்தா ஏன் இந்த நிலமை?
ஏமா அதான் ஆல்ரெடி மூட்டு வலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது மருந்தெல்லாம் வச்சிருக்கியம்மா? அதெல்லாம் போட்டுட்டு நல்லா இருக்குடா, எனக்கு மூட்டு வலியே இல்லைன்னு சொன்னேன்.
யாரா அவன்? நானே ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சி போகலான்னு பார்த்தா இவன் தடுப்பணை போட்டுருவான் போல. டேய் அதெல்லாம் ப்ரைவேட்டாக தான்டா நல்லா இருக்கு, அதுக்கப்புறமா திரும்பி திரும்பி வலிக்க ஆரம்பிக்குதுடா. ஒரு வியாதின்னு எடுத்துட்டா பர்மனண்ட்டாக க்யூர் பண்ணணும்ல.
மூட்டு வலிங்கிறது ஒரு வியாதியாமா?
அது வியாதின்னு இப்பதாம்மா எனக்கே தெரியும்.
ம் ஏன்டாப்பா சொல்ல மாட்டேன்? உனக்கும் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகும்ல, அப்போ மூட்டு வலி வரும்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ மூட்டு வலி வந்து மூட்டை நீ பார்த்து என்ன ஆக போகுது? சரியாக போகுதா என்ன?
ரொம்ப தாண்டா கொழுப்பு. அக்கா என்னை கூட்டிட்டு போவியா மாட்டியா? அச்சோ சரிடி, ஆனால் மாமாவை யார் பார்த்துக்கிறது? மாமாவை தனியாகவும் விட்டுட்டு போகக்கூடாது. நான் தானே எங்கள் மெயின், நான் அம்மா வரணும். யாரை இங்கே விட்டுட்டு போகிறது? பேசாமல் ஒன்று பண்ணுவோமா? என்ன, நம்ம மாமாவையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம். அப்படியா? ஏன்க்கா இதில் என்ன இருக்கு? இல்லை மாமாவுக்கு வயசாகுதுல, கை காலெல்லாம் மூட்டு வலிக்கும், புலம்பிக்கிட்டே வருவார். வீட்டில் இருந்தாருன்னா அவர் பாட்டுக்கு அக்கடான்னு படுத்து கிடப்பாரு. அதனால தான் பார்த்தேன். சரி உன்னைய விட்டுட்டு போவோம், பொறுப்பாக இருந்து பார்த்துப்பான்னு பார்த்தா நீ என் கூடவே ஒடியாடுறேங்கிற. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நானும் எனக்கும் காமிச்சுக்கிறேன்க்கா. அப்புறம் எப்போதான்க்கா நானும் போகிறது? உன் கூட வந்தாதான். இந்த பையெல்லாம் என்னை சும்மா பார்த்துக்க கூட மாட்டேங்கிறான்க்கா. இன்னும் கல்யாணம் ஆச்சுன்னா சுத்தம், என்னை மதிக்கவே மாட்டான் போல இருக்கு. அம்மாவா அப்படி ஒருத்தி இருக்காளான்னு கேட்பான் இவன்.
அம்மா அப்படிலாம் நான் பண்ண மாட்டேம்மா.
சரி சரி விடுங்க விடுங்க. சரி வாங்க எல்லாரும் போயிட்டு வருவோம். உங்கள் மாமாவை கார்லேயே தூங்க விட்டுருவோம். ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. ஜீவா.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
நீ அந்த வைத்தியத்தை கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிருமா, நாளைக்கே கூட வாங்கிரு.
ஆ சரிங்க ஆண்டி.
அப்பாடா, எப்படியோ நம்ம அக்கா கூட நம்மளும் போகிறோம். கண்டிப்பாக தேனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வச்சு கலகத்தை உண்டாக்கணும்.